தந்தை, மைந்தன், தூயாவியரின் திருப்பெயராலே ஆமென். இந்த ஆண்டின் தவக்காலத்தின் காலைதோறும் புதிது தியான வேளையை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுக்கவும், ஆண்டவருடைய மெல்லிய சத்தத்திற்கு நாம் செவி சாய்க்கவும், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து காத்திருப்பது போல ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நாம் காத்திருப்போம். நான் உமக்கு சொந்தமானவன் இயேசுவே, நீர் எனக்கு தஞ்சமானவர். நான் உமக்கு சொந்தமானவன். பாரின் மீதிலே நான் பாவியானவன், பாரின் மீதிலே நான் பாவியானவன், நீர் பாவியேனையும் தேடி பாரில் வந்தவர், நீர் பாவி ஏனையும் தேடி பாரில் வந்தவர். நான் உமக்கு சொந்தமானவன் இயேசுவே, நீர் எனக்கு தஞ்சமானவர். நான் உமக்கு சொந்தமானவன். எங்கள் கண்மலையும் எங்கள் மீட்பருமாகிய அன்பின் ஆண்டவரே, அடியேனின் நாவின் சொற்களும் இந்த காலை வேளையில் உம்முடைய வார்த்தைகளுக்காய் காத்திருக்கிற எங்கள் எல்லாருடைய இதயத்தின் நினைவுகளும் தியானங்களும் ஆண்டவரின் திருமுன்னர் ஏற்புடையதாய் விளங்குவதாக. ஆமென். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நேரலையில் இந்த தியான வேளையிலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிற அன்பின் இறைமக்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற திருப்பெயரால் மீண்டும் ஒரு தவக்காலத்தின் காலைதோறும் புதிது தியான வேளைக்கு அன்போடு கூட வாழ்த்து சொல்லி வரவேற்கிறேன்.
கடந்த ஆண்டுகளிலெல்லாம் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்தி, திடப்படுத்தி, வழி நடத்தி மீண்டும் ஒரு தவக்காலத்தின் கிருபையின் நாட்களில ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இந்த நாட்களை சரியான விதத்தில் நாம் பயன்படுத்தி கொண்டு நம்முடைய நம்பிக்கையின் பயணத்தில் ஆண்டவரின் கரம் பற்றி நடக்க ஆவியர் நமக்கு அருளையும் ஆற்றலையும் அருளுவாராக. கடந்த ஆண்டுகளைப் போலவே இந்த ஆண்டிலும் பல தொடர் செய்திகளை நாம் கேட்டு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில புது பலனை நாம் பெற்றுக்கொள்ள இருக்கின்றோம். உங்களுடைய நினைவாற்றலுக்காக ஒரு கேள்வி. நம்முடைய திருச்சபையின் மக்களுக்கு ஆண்டுதோறும் ஜனவரி 1ஆம் தேதி ஒரு புதிய கேலண்டர் நாம் கொடுக்கிறோம். பிப்ரவரி மாதத்தினுடைய வசனம் என்ன? அப்ப நம்ம கேலண்டரை நாம பார்க்கிறதே இல்லை என்பதுதான் அதனுடைய பொருள். சரியா? கேலண்டர்ல வசனம் கொடுத்துருக்கோம், பெரிய வசனமும் ஒன்று போட்டிருக்கோம். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு வசனம். அந்த வசனம் ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 3வது வசனம். வீட்டில் போய் அதை பாருங்க கேலண்டர்ல. நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆதியாகமம் 26:3 தான் இந்த மாதத்தினுடைய தலைப்பு வசனமாக நம்முடைய கேலண்டர்ல இருக்கும். நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த காலைதோறும் புதிது தியான வேளையில முதல் செய்தியின் தலைப்பை இப்படி ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். நான் உன்னோடு கூட இருப்பேன். I will be with you. இந்த வசனம் அல்லது இந்த ஸ்டேட்மெண்ட் அதை தொடர்ந்து இரண்டு தொடர்ச்சிகளை வைத்திருக்கிறது. ஆக இந்த செய்தி என்பது மூன்று தலைப்புகளை அடிப்படையாக வைத்து தொடர்ந்து கொண்டு இருக்கும்.
சில நாட்கள் நாம் இணைந்து நான் உன்னோடு கூட இருப்பேன் என்ற தலைப்பில செய்திகளை நாம் கேட்க போகிறோம். I will be with you, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்ற இந்த வாக்கியத்தின் அடித்தளம் என்னவென்றால், it's a promise. I will be with you is a promise of God. நான் உன்னோடு கூட இருப்பேன் என்ற இந்த வாக்கியம் கடவுளால் தம்முடைய அடியார்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தம் தொடர்ச்சியாயிருக்கிறது. ஒரு கமா போட்டுக்கணும். நான் உன்னோடு கூட இருப்பேன். இதனுடைய தொடர்ச்சி என்னவென்றால், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற விசுவாச அனுபவம். God is with me. The Lord is with me. It is a faith statement. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்பது விசுவாச அனுபவம். இதனுடைய மூன்றாவது பகுதி என்னவென்றால், the Lord is with him. கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். It is a witnessing statement from others. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் பார்த்து சொல்லுகிறார்கள், கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். ஆக இந்த மூன்று அனுபவங்களும் ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில இருக்க வேண்டியது, காணப்பட வேண்டியது அவசியமானது. ஆகவே இனி வருகிற நாட்களில் இந்த மூன்று தலைப்புகளின் அடிப்படையிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஆக ஒரு சில நாட்கள் இதன் முதல் பகுதி I will be with you, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்ற செம்பொருளிலே சில செய்திகளை நாம் கேட்க போகிறோம். அதற்கு ஆதாரமாகத்தான் ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் முதல் 5 வசனங்களை நாம் வாசிக்க நாம் கேட்டோம். அந்த பகுதியில பிதாவாகிய கடவுள் சர்வ வல்லமுள்ள ஆண்டவர் ஈசாக்குக்கு தரிசனமாகிறார். ஈசாக்குக்கு தரிசனமாகி ஈசாக்குக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் ஈசாக்குக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இது எப்பொழுது நிகழுகிறது என்று நீங்கள் பார்த்தால் 25ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல ஆபிரகாமுடைய மரணத்திற்கு பிறகு ஆண்டவர் ஈசாக்கோடு நேரடியாக தொடர்பு கொள்ளுகிறார். ஆபிரகாம் மரித்த பின் தேவன் அவன் குமாரனாகிய ஈசாக்கை ஆசீர்வதித்தார். லகாய் ரோயி என்னும் துறவுக்கு சமீபமாய் ஈசாக்கு குடியிருந்தான். திருமறையிலே நீங்கள் பார்ப்பீர்களேயானால் முற்பிதாக்களுக்கு ஆண்டவர் எப்பொழுது வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார், முற்பிதாக்களோடு ஆண்டவர் எப்பொழுது தொடர்பு கொள்ளுகிறார், முற்பிதாக்களோடு ஆண்டவர் எப்பொழுது பேசுகிறார் என்றால், ஒரு முற்பிதாவின் காலம் நிறைவடைந்ததற்கு பிறகு அடுத்த முற்பிதாவின் காலம் துவங்குகிற பொழுதுதான் கடவுள் அடுத்த தலைமுறையோடு நேரடியாக தொடர்பு கொள்ளுகிறார். ஆபிரகாமின் காலம் முடிவடைந்து விட்டது, அவன் மரித்து போனான். இஸ்மவேலும் ஈசாக்கும் சேர்ந்து ஆபிரகாமை அடக்கம் செய்கிறார்கள். 25:10 வாசிக்கிறோம். அதன் பிறகு ஈசாக்கை ஆண்டவர் என்ன செய்கிறாரா? ஆசீர்வதிக்கிறார். 26ஆம் அதிகாரத்துக்கு நாம் வருகிற போது கடவுள் ஈசாக்குக்கு முதன்முறையாக தரிசனம் கொடுக்கிறார். எப்படி ஈசாக்குடைய தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு தரிசனத்தின் மூலமாய் கடவுள் பேசி ஆபிரகாமை வழிநடத்தி வாக்குத்தத்தின் தேசத்தை சுதந்தரித்துக் கொள்வதற்காக ஆசீர்வதித்தாரோ, ஆபிரகாமின் காலம் நிறைவடைந்ததற்கு பிறகு இப்பொழுது ஈசாக்கின் காலம் துவங்குகிறது. அது ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை. It was a crucial period or a crucial time. ஏனென்றால் இதுவரையிலும் அப்பாவின் நிழலிலே, தகப்பனுடைய நிழலிலே பயணித்துக் கொண்டிருந்த ஈசாக்குக்கு தனிமையிலே அடுத்த பயணத்தை துவங்க வேண்டும். எப்போதுமே நாம் சொல்லுவோம், ஆலமரத்தின் நிழலிலே விழுகிற விதைகள் என்ன செய்யாது? முளைத்து செழித்து வளராது. ஏன்னா எப்போதும் எனக்கு தெரியும், ஒரு ஷேடோ, அண்டர் the shadow என்பது வளர்ச்சிக்கான ஒரு தடைதான். ஆகையினால இதை என்ன சொல்லுவோம்? வெளியில போ, கஷ்டப்படு, இந்த உலகத்தின் அனுபவங்களை கற்றுக்கொள். வீட்டிலேயே உட்கார்ந்துருந்தேன்னா எதுவும் உனக்கு கிடைக்காது இல்லையா? அப்பாவின் நிழலிலேயே இருக்காத, அம்மாவின் நிழலிலே இருக்காத, இந்த உலகம் பெரியது, வெளியில போ, கற்றுக்கொள் என்று சொல்லி நம்முடைய பிள்ளைகளை நாம் அனுப்பி அந்த பிள்ளைகள் உலக அனுபவங்களை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் அனுப்புகிறோம். சில நேரங்கள்ல பெற்றோர் செய்கிற சில தவறு, வாலிப பையனா இருப்பான், சுயமா எதையுமே செய்ய மாட்டான். அம்மா என்ன சொல்றாங்களோ அப்பா என்ன சொல்றாங்களோ சொன்னபடி கேட்கிற கிளிப்பிள்ளையை போல சில நேரங்கள் பிள்ளைகளை நாம் வளர்த்து விடுகிறோம். அது தவறு. நம்முடைய பிள்ளைகள் சுயமாக யோசிக்கணும், சுயமாக சிந்திக்கணும், சுயமாக செயல்பட வேண்டும். இப்பொழுது அப்பாவுடைய மரணத்துக்கு பிறகு ஈசாக்குடைய காலம் துவங்குகிறது. அந்த காலம் it was a crucial time. ஏனென்றால் அவருடைய காலம் துவங்குகிற போது ஒரு வெறுமை, ஒரு தனிமை, ஒரு பஞ்சம் வருகிறது. அப்படிதான் இந்த 26:1 நாம் வாசிக்கிறோம். ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் உண்டாயிற்று. ஈசாக்குடைய தலைமுறை வளருகிற காலம் ஒரு நெருக்கடியின் காலம். அந்த நெருக்கடியான ஒரு நேரத்தில் என்ன செய்ய போகிறோம் இல்லையா? There was no one with Isaac, இல்லையா? அவரோடு கூட ஒருவருமே இல்லை. There was no one to help Isaac. அவருக்கு உதவி செய்வதற்கு ஒருவருமே இல்லை. There was no one to support Isaac. அவருக்கு ஆதரவாக இருப்பதற்கு ஒருவருமே இல்லை. There was no one to guide Isaac. அவனை வழிநடத்துவதற்கு ஒருவருமே இல்லை. There was no one to be with Isaac. அவரோடு கூட தங்கி இருப்பதற்கு ஒருவருமே இல்லை. இந்த நெருக்கடியிலே தான் ஈசாக்குக்கு ஆண்டவர் தரிசனமாகிறார். தரிசனமாகி ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன். I will be with you. இந்த வாக்குத்தத்தத்தை ஈசாக்கு பெற்றுக் கொள்ளுகிறான். இந்த வாக்குத்தத்தம் என்பது எப்போதுமே நான் பல நேரங்களில் என்ன நினைக்கிறோம் என்றால், it is a kind of magical term. அது ஒரு மந்திர சொல் இல்லையா? இன்றைக்கு பல சமயங்களில மதங்களில பலவிதமான நம்பிக்கைகள் இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா கைகளில் கயிறு கட்டியிருப்பாங்க, சிலர் இந்த இடத்துல கயிறு கட்டியிருப்பாங்க, சிலர் இடுப்புல கட்டியிருப்பாங்க, சிலர் கால்களில கட்டியிருப்பார்கள். எதற்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது மந்திரிச்சு கட்டப்பட்ட தாயத்து என்று இந்திய தேசத்தில் அப்படிப்பட்ட சமய நம்பிக்கைகள் உண்டு. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்பது it is not a magical term. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்பது ஒரு மாயாஜாலமான வார்த்தை அல்ல.
Instead, it is an experience traveling with God. கர்த்தரோடு கூட பயணிக்கிற ஒரு விசுவாச அனுபவம். அது ஒரு மந்திர சொல் அல்ல. ஆண்டவரோடு பயணிக்கிற ஒரு விசுவாச அனுபவத்திற்கு பெயர் தான் த ப்ராமிஸ். கடவுள் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குறுதியை நான் நம்புகிறேன். அந்த வாக்குறுதியை ஏற்றுக்கொள்ளுகிறேன். அந்த வாக்குறுதியை நான் பிடித்துக் கொள்ளுகிறேன். அந்த வாக்குறுதியின் அடிப்படையில என் பயணத்திலே நான் போய்க்கொண்டே இருக்கிறேன். That is the experience of holding the promises of God. கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை பற்றி கொள்ளுவதின் அனுபவம் அதுதான். இந்த வாக்குத்தத்தம் ஈசாக்குக்கு வருகிறது. ஈசாக்குக்கு இந்த வாக்குத்தத்தம் இப்பொழுது ஒரு பெரிய பலனை கொடுக்கிறது. The promise strengthened Isaac. அவனை பலப்படுத்துகிறது. இரண்டாவது, it shows the way to go. எந்த வழியிலே போக வேண்டும் என்பதை இந்த வாக்குத்தத்தம் காட்டுகிறது. The promise gave him a new hope. இந்த வாக்குத்தத்தம் ஈசாக்குக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கிறது. இதுவரையிலும் கூட இருந்த தாய் சாராள் மரித்து போனாள். இதுவரையிலும் கூட இருந்த தகப்பன் ஆபிரகாம் மரித்து போனான். இது திரளான இந்த ஜனங்களை நான் தலைமை ஏற்று நடத்த வேண்டும். எப்படி நடத்த போகிறேன்? இந்த கேள்விகளுக்கு இந்த வாக்குத்தத்தம் ஒரு பெரிய பதிலை கொடுக்கிறது. God is with me. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், I will be with you. நான் உன்னோடு கூட இருப்பேன். இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். It was a time of new generation. இந்த வாக்குத்தத்தம் ஈசாக்கு கிடைக்கிற போது ஒரு புதிய தலைமுறையின் காலம். It was a time of transition. ஒரு மாற்றத்தின் காலம். ஆபிரகாமின் காலம் முடிந்து ஈசாக்கின் காலம் துவங்குகிறது. எப்போதுமே இந்த டிரான்சிஷன் என்கிற இந்த வார்த்தை, ஒரு மாற்றம் நிகழுகிற போது அதோடு கூட தடுமாற்றமும் வரும். நிர்வாகத்துல ஒருவர் தலைமை பொறுப்புல இருந்து நடத்தி கொண்டு போவார். அவர் ரிட்டையர்ட் ஆயிடுவார். அதுக்கு பிறகு புதுசா ஒரு வருவார். புதுசா வந்த உடனே கற்றுக்கொள்வதற்கு he must have some time. கொஞ்சம் நேரம் இருக்கணும். இப்ப நம்ம ஆலயத்துல புதிதாக ஒரு செக்ஷனை நித்தியனை நம்ம போட்டிருக்கோம். நித்தியனுக்கு செக்ஷனுக்குரிய வேலைகளை முழுமையாக அவருக்கு தெரியாது. நிறைய தடுமாற்றம். இன்னைக்கு காலையில கூட கம்யூனியன் செஞ்சு அரேஞ்ச் பண்ணி வைக்காம விட்டுட்டார். செக்ரட்டரி வந்து பார்த்துட்டு டக்கு நல்லா எடுத்து வச்சார். டிரான்சிஷன், மாற்றத்தின் காலம். ஆக ஈசாக்கு ஆபிரகாமுக்கு பிறகு தலைமை பொறுப்பு ஏற்றுக் கொள்ளுகிறார். அது ஒரு மாற்றத்தின் காலம். மூன்றாவது, it was a time of new faith journey. விசுவாச பயணத்துல ஒரு புதிய பயணத்தின் காலம். The new era started with a great promise of God. ஈசாக்கின் காலத்தில் ஒரு புதிய சகாப்தம் துவங்குகிறது. It was a new era. ஒரு புதிய சகாப்தம் துவங்குகிறது. இதில் ஒரு பெரிய ஆச்சரியமான உண்மை என்னவென்றால், the promise started with immediate effects. கர்த்தர் ஈசாக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் உடனடியாக என்ன செய்கிறது? செயல்பட ஆரம்பிக்கிறது. ஆபிரகாமுக்கு கடவுள் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு பல ஆண்டுகள் ஆனது. ஆபிரகாம் காத்துக்கொண்டே இருக்கிறார். Day by day, day by day, Abraham was waiting. ஆனால் ஈசாக்குடைய வாழ்க்கையில நீங்கள் பார்த்தால், ஈசாக்குக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்ததுக்கு பிறகு அந்த வாக்குத்தத்தம் உடனடியாக என்ன செய்கிறது? செயல்பட ஆரம்பிக்கிறது. பஞ்சகாலம் வந்து விட்டது. இந்த பஞ்சகாலத்தில் என்ன செய்ய போகிறேன்? திரளான மக்கள் கூட இருக்கிறார்கள். ஆடு மாடு ஒட்டகங்கள் திரளாக இருக்கிறது. திரளான வேலைக்காரர்கள் அடிமைகள் கூட இருக்கிறார்கள். இத்தனை பேரை ஈசாக்கு தான் போஷித்து வழிநடத்த வேண்டும். Where to go, what to do? That was a great question for Isaac. இந்த சூழ்நிலையிலே தான் ஈசாக்குக்கு கர்த்தருடைய வாக்குத்தத்தம் வருகிறது. நீ என்ன செய், பெலிஸ்தீன் தேசத்துக்கு போ, எகிப்துக்கு போகாதே, கேராரிலே நான் சொல்லுகிற வரையிலும் தங்கியிரு. அப்படி அவர் தங்கி இருக்கிற போது அபிமெலேக்கு என்கிற அரசன் ஈசாக்குக்கும் அவருடைய மனைவியாகிய ரெபெக்காளுக்கும் ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறார். நான் சொன்னேன், கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் உடனடியாக என்ன செய்கிறது? அமலுக்கு வந்துவிட்டது. நீங்கள் வாசித்து பார்த்தால் 11வது வசனம், பின்பு அபிமெலேக்கு இந்த புருஷனை ஆகிலும் இவன் மனைவியாகிலும் தொடுகிறவன் நிச்சயமாய் கொலை செய்யப்படுவான் என்று எல்லா ஜனங்களும் அறிய சொன்னான். அப்ப அந்த வாக்குத்தத்தம் அந்நிய தேசத்துல எனக்கு யாரும் இல்லை என்ற சூழ்நிலையில கடவுள் கொடுத்த வாக்குத்தத்தம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அந்த வாக்குத்தத்தம் இப்பொழுது செயல்பட ஆரம்பிக்கிறது. அந்நிய தேசத்தின் அரசன் ஈசாக்குக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், இந்த தேசத்துல நீ பாதுகாப்பா இருப்பாய், வேற யாரும் உன்னை என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது என்று சொல்லி அபிமெலேக்கு என்ன செய்கிறான்? ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஈசாக்குக்கும் அவனுடைய சமூகத்திற்கும் அவர் கொடுக்கிறதை நாம் பார்க்கலாம். அந்நிய தேசத்துல அதிசயமான பாதுகாப்பை கர்த்தருடைய வாக்குத்தத்தம் கொடுக்கிறது. நான் உன்னோடு கூட இருப்பேன். இரண்டாவது, ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கடவுள் ஈசாக்குக்கு 100 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். தமிழில ஒரு பழமொழி சொல்லுவோம் இல்லையா, தொட்டதெல்லாம் துலங்குகிற ஒரு ஆசீர்வாதம். ஈசாக்குக்கு அந்நிய தேசத்துல அவர் விதை விதைக்கிறார். அந்த நிலம் ஈசாக்குக்கு 100 மடங்கு விளைச்சலை கொடுக்கிறது.
100 மடங்கு விளைச்சல் மாத்திரமல்ல, அவருடைய ஆடு மாடுகள் ஒட்டகங்கள் எல்லாமே என்ன செய்கிறது? பெருகுகிறது. 14வது வசனம், அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியால் அந்நிய தேசத்திலே பாதுகாப்பை கொடுத்த ஆண்டவர் அந்நிய தேசத்திலே இப்பொழுது மற்றவர்களை காட்டிலும் 100க்கு 100 விழுக்காடு நல்ல ஒரு விளைச்சலை கொடுக்கிறார். ஆடு மாடு கால்நடைகள் எல்லாம் பெருகி கொண்டிருக்கிற ஒரு நிலை. இப்பொழுது என்ன நடக்கிறது? ஈசாக்கின் மேல அந்த பெலிஸ்தியர் தேசத்திலே கேராரில் இருந்த எல்லாரும் பொறாமைப்படுகிறார்கள். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்பது எப்போதுமே ஆசீர்வாதத்தை மட்டும் வைத்து என்ன செய்யக்கூடாது? We should not measure the promises of God. கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை ஆசீர்வாதத்தை மட்டும் வைத்து என்ன செய்யக்கூடாது? அளவிடக்கூடாது. இப்ப பிரச்சனை வருகிறது, சிக்கல் வருகிறது ஈசாக்குக்கு. எப்படி இதை நான் எதிர்கொள்ள போகிறேன்? பொறாமை. அந்த தேசத்தை விட்டு துரத்தப்படுகிறார். நாடோடியை போல அலைந்து திரிகிறார். நாடோடி போல அலைந்து திரிகிற இந்த வாழ்க்கையின் மத்தியில கடவுள் ஈசாக்கோடு கூட இருக்கிறார். மறுபடியுமாக புதிதாக துறவுகளை தோண்டுகிறார். தோண்டுகிற துறவுகளில் எல்லாம் என்ன வருகிறது? தண்ணீர் வருகிறது இல்லையா? கேராரின் பள்ளத்தாக்கில சித்னாவில தோண்டுகிறார், பிரச்சனை வருகிறது. அதை தொடர்ந்து இன்னொரு இடத்துக்கு பயணிக்கிறார்கள், அங்கே துறவை தோண்டுகிறார், தண்ணீர் கிடைக்கிறது. ஆனால் அந்த இடத்துல பிரச்சனை எதுவும் வரவே இல்லை. இப்பொழுது ஈசாக்கு புரிந்து கொள்ளுகிறார், கர்த்தர் நாம் பலுகி பெருகுவதற்கு இடத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த இடத்திற்கு பெயர் ரெகபோத் என்று சொல்லி பெயர் சூட்டி அந்த இடத்திலே தங்கி இருக்கிறார். சில காலங்கள் கடந்ததற்கு பின்பு பெயர் செபாவுக்கு கடந்து போகிறார். அங்கேயும் கிணறு வெட்டுகிறார், அங்கேயும் தண்ணீர் நிரம்ப வருகிறது. ஆக ஆசீர்வாதம் என்பது, வாக்குத்தத்தம் என்பது நம்முடைய வாழ்க்கையில உலக பிரகாரமான பொருளாதாரத்தை மையமாக கொண்டது அல்ல. என் விசுவாச வாழ்க்கையின் பயணத்தில நான் சந்திக்கிற நெருக்கடிகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள், கண்ணீரின் பாதைகள், கைவிடப்பட்ட சூழல்கள், நெருக்கடிகளின் மத்தியில கடவுள் என்னோடு கூட இருக்கிறார் என்ற அனுபவத்தை ஈசாக்கு இப்பொழுது பெற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறார். பஞ்சம் போக்கும் பயணத்தில கடவுள் ஈசாக்கோட இருக்கிறார். விதைப்பிலும் விளைச்சலிலும் கடவுள் ஈசாக்கோடு இருக்கிறார். பொறாமைப்படும் மக்கள் மத்தியில ஈசாக்கோடு கடவுள் இருக்கிறார். ஈசாக்கின் முயற்சிகள் அனைத்திலும் கடவுள் கூட இருக்கிறார். நிலையான ஒரு இடத்துல தங்க வைத்து ஈசாக்கையும் அவன் சமூகத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். நெருக்கடிகள், போராட்டங்கள், சோதனைகளின் மத்தியில கர்த்தர் ஈசாக்கோடு கூட இருக்கிறார். ஆகவே வாக்குத்தத்தம் என்பது it is not a magical term. அது ஒரு மந்திர சொல் அல்ல. இது கடவுளோடு கரம் பிடித்து நடக்கிற விசுவாச அனுபவம். இந்த லெந்து காலங்களில இந்த விசுவாச அனுபவத்துல நாமும் இணைந்து பயணிக்க ஆண்டவர் அருள் புரிவாராக. நாளை தினம் மற்றொரு செய்தியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய அருளும் ஆசியும் நம் அனைவரோடும் எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. ஆமென்.